Welcome to Study Best channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா T R B S G T exam group four எக்ஸாமுக்கு தேவைப்படுற மாதிரியான அறிவியல், அதாவது அறிவியலில் உள்ள முக்கியமான கொஸ்டின்ஸ் ஒரு ஐம்பது வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் ஒன் வீடியோ. இதை தொடர்ந்து பார்ட் டூ, பார்ட் த்ரீ எல்லா வீடியோக்களும் வந்து அப்லோட் ஆகும். அதுக்கு முன்னாடி உங்களோட ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதாவது நம்ம Study best சேனலில் தமிழ் இம்பார்ட்டன்ட் நோட்ஸ், அதாவது நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் தமிழில். Sixth standard new book தமிழில் இருந்து Term one two three ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரியான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் ஒரு இரநூற்றி ஐம்பத்தி ஐந்து வினாக்கள் வந்து விடையோடு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பிடிஎஃபாக. இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இதை வந்து எப்படி வாங்குறதுங்கிற டீட்டெயில் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க வாங்கி படிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சயின்ஸில் இருக்கிற மொதல் கொஸ்டின் வந்து ரீட் பண்ணுறேன். கொஸ்டின்ஸ் வந்து டூ டைம்ஸ் ரீட் பண்ணணுமா இல்லை ஒன் டைம் ரீட் பண்ணால் போதுமானு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் உங்களுக்கு எந்த மாதிரியான நோட்ஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இப்போ எதில் வெப்பத்தை உயர்த்த மின்தடை குறையும்? Answer carbon. ரெண்டாவது கொஸ்டின், வானம் நீல நிறமாக தோன்றுகிறது, இதற்கு காரணம் ஒளியின் சிதறும் தன்மை தன்மை. இர மூன்றாவது கொஸ்டின் பாருங்க. இரண்டு பொருட்கள் நீரில் மூழ்கி இருக்கும் போது அவைகளின் எடை இழப்புகள் சமம் எனின் எந்த கூற்று மெய்யானது? நீரில் அவைகளின் எடை சமம் என்பது மெய்யானது. ஒரு கடிகாரத்தின் வினாடி முள்ளின் கோண திசைவேகத்தின் மதிப்பை ரேடியன்ஸ் அல்லது வினாடி அலகில் எவ்வாறு எழுதலாம்? By thirty. ஐந்தாவது கொஸ்டின், பின்கண்டவைகளில் எந்த நிலையில் பூரண அக எதிரொலிப்பை பெற இயலாது? ஆன்சர் ஒளிக்கதிர் நீரில் இருந்து கண்ணாடிக்குள் செல்லும் பொழுது அதை பெற இயலாது. ஆறாவது கொஸ்டின் பாருங்க. பூமியின் பரப்பில் இருந்து ஒருவன் உயரே செல்லும் பொழுது காற்றின் வெப்பநிலை என்னவாகும்? குறைவடையும். ஏழாவது கொஸ்டின், இரு மின்னோட்டங்கள் இடையே ஏற்படும் விசையை பற்றி கூறும் விதி என்னது? கூலும் விதி. எட்டாவது கொஸ்டின் பாருங்க. பின்வருவனவற்றுள் எது மிகவும் சிறந்த மின்கடத்தி ஆகும்? ஆன்சர் வெள்ளி. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. அணுவின் எல் கூட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையின் பெருமதிப்பு என்ன? ஆன்சர் எட்டு. பத்தாவது கொஸ்டின், ஹைட்ரஜன் குண்டுக்கு காரணமான நிகழ்வு? ஆன்சர் அணுக்கரு இணைவு. பதினொன்றாவது கொஸ்டின், பென்சில் தயாரிப்பில் உதவும் பொருள் கிராபைட். பன்னிரெண்டாவது கொஸ்டின், எப்சம் உப்பின் ரசாயன பெயர் என்ன? Magnesium sulphate. செல்களை கண்டுபிடித்தவர் யார்? Robert Hooke. பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்ட தாதுக்களில் எதில் இரும்பு அதிகம் உள்ளது? ஹேமடைட். பதினைந்தாவது கொஸ்டின், கணிப்பொறி மற்றும் மின்னணு உபகரணங்களில் பயன்படும் சில்லுகள் எதனால் ஆனவை? Answer silicon.
பதினாறாவது கொஸ்டின், கீழ்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? காமா கதிர்களுக்கு சரியானது என்னது? மின் தன்மையற்ற கதிர்கள் என்பது சரியானது. அடுத்து பாருங்க, பதினேழாவது கொஸ்டின், பென்சிலின் ஆன்டிபயாட்டிக் குணங்களை கண்டுபிடித்தவர் யார்? Alexander Fleming. பதினெட்டாவது கொஸ்டின், கீழ்வருவனவற்றுள் எதனை கண்டுபிடிக்க நெஸ்லரின் கரணி பயன்படுகிறது? அமோனியம் அயனி. பத்தொன்பதாவது கொஸ்டின், குளோரோபிலில் குளோரோபிலில் உள்ள உலோக அணு எது? எம்ஜி. கீழ்காணும் சேர்மங்களில் எதில் நைட்ரஜன் அதிகம் உள்ளது? யூரியா. இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்க, zero point zero one N N A O H கரைசலின் பிஹெச் மதிப்பு என்ன? ஆன்சர் பனிரெண்டு. மின்தடையை அளக்கும் கருவி ஓம் மீட்டர். மிக அழுத்தமாக ஊதுவதால் நெருப்பு அணைய காரணம் காரிய அமில வாயுவால் இடப்பெயர்ச்சி செய்யப்படுகிறது. இருபத்தி நாலாவது கொஸ்டின், கீழ்கண்டவைகளில் எது திடப்பொருளாக இருக்கும்போது ஒளி ஊடுருவாததாகவும் திரவமாக இருக்கும்போது ஒளி ஊடுருவுவதாகவும் இருக்கும்? Answer naphthalene. Radon என்பது என்ன? மந்த வாயு. அடுத்து ஆஸ்பிரினின் வேதிப்பெயர் அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம். ஆஸ்பிரினின் வேதிப்பெயர் என்ன? அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இருபத்தி ஏழு, கேலேத்ரேட் சேர்மங்கள் என்பது எது? கூடு வடிவுடைய சேர்மங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கேலேத்ரேட் சேர்மங்கள் என்பது கூடு வடிவுடைய சேர்மங்கள்னு சொல்லப்படுது. இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க, கீழ் வருவனவற்றுள் எதனை கண்டுபிடிக்க நிஸ்லரின் கரணி பயன்படுகிறதுனா அமோனியம் அயனி. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, ஜிம்னோஸ்பெம்களின் முக்கிய பண்புகள் என்ன? இருவித்திலை மற்றும் திறந்தவெளி விதைகள். முப்பதாவது கொஸ்டின், இஞ்சி என்பது ஒரு வகை தரைக்கீழ் தண்டு. முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், வெறிநாய் கடிக்கு சிகிச்சை முறையை கண்டுபிடித்தவர் யார்? Louis Pasteur. முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், வாழையில் மரம் என்ற பகுதி எதனால் அமைக்கப்பட்டுள்ளது? மைய தண்டின் ஓர் பகுதி. முப்பத்தி மூணாவது கொஸ்டின், ஜெரானியம், டுலிப்புக்கள், ஆர்கிடுகள் முதலியன உச்சி ஆக்கு திசு அதாவது மெரிஸ்டம் மூலம் வளர்க்க காரணம் புது வகைகள் கிடைக்குமாறு செய்தல். முப்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க, ஆப்பிள் பழமானது ஒரு பொய்க்கனி ஏனெனில்? ஆன்சர் சாப்பிடும் பகுதி சூலகத்திலிருந்து வளர்வதில்லை. முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க, மரபியல் தந்தை என்று அழைக்கப்படுபவர் கிரிகர் ஜோகன் மெண்டல். மரபியல் தந்தையார் கிரிகர் ஜோகன் மெண்டல். மாவு பொருளை ஸ்டார்ச் கண்டறிய பயன்படுவது எது? அயோடின். மாவு பொருளோட ஸ்டார்ச் வந்து கண்டறிய பயன்படுவது அயோடின். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், களக்காடு முண்டந்துறை வனத்தை சார்ந்த வகையில் ஒன்று எது? இரு ஒரு புலி பாதுகாப்பகம். முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க, ப்ரெஷர் குக்கரில் உணவு மிக வேகமாக அதாவது விரைவாக வேக காரணம் என்ன? அதிக அழுத்தம் வெப்பநிலையை உயர்த்துவதால். முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தொழுநோய்க்குரிய சிறந்த சிகிச்சை முறை எது?
கூட்டு மருந்து சிகிச்சை. நாற்பதாவது கொஸ்டின், மனிதனின் சாதாரண இரத்த அழுத்தம் எது? நூற்றி இருபது பார் எண்பது மில்லி மீட்டர். நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா இந்தியாவின் எந்த மாநிலத்தில் உள்ளது? உத்தரப்பிரதேசம். ஹைட்ரோபோபியோ வெறிநாய்க்கடி நோய் எதனுடன் தொடர்புடையது? ராபிஸ். நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க, குழிவாழ் பாலூட்டினா எது? முயல். அதே மாதிரி நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், ஹெச்ஐவிக்கு நடத்தும் சோதனை என்ன சோதனை நடத்துவாங்கன்னா எலிசா சோதனை. நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், தட்டச்சு இயந்திரம் இதை வந்து கண்டுபிடிச்சவங்க யாரு? சோல்ஸ். இதோட வந்து கூடுதல் விவரம் வந்து நம்ம பார்க்கலாம். சோல்ஸ் தட்டச்சு இயந்திரம் அதாவது என்பது கிறிஸ்டோ Christopher Latham Sholes, Samuel Sholes, Carlos Glidden ஆகியோரால் வடிவமைக்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கில் ரீமிங்டன் நிறுவனத்தால் வணிக ரீதியாக தயாரிக்கப்பட்ட முதல் வெற்றிகரமான தட்டச்சு இயந்திரம் ஆகும். இதுவே தட்டச்சு இயந்திரத்தின் வரலாறு மற்றும் கியூவர்டி விசைப்பலகை அமைப்பை உருவாக்கியது. ஆரம்பத்தில் மேல் எழுத்துக்களை மட்டுமே அச்சிட்டாலும் இயந்திரம் தட்டச்சு வேகத்தை அதிகரித்தது மற்றும் பெண்களின் பணி வாய்ப்பை வந்து திறந்தது இதன் மூலம். அடுத்து பாருங்க, நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், புளியில் உள்ள அமிலம் எது? டார்டாரிக் அமிலம். நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், வைட்டமின் ஏ அதிகமாக உள்ள பொருள் எது? பால். சிரிப்பு வாயு எனப்படுவது நைட்ரஸ் ஆக்சைடு. மனித இரத்த ஓட்டத்தில் இரத்தம் எதிலிருந்து மகா தமனிக்குள் நுழைகிறது? இடது கீழ் அறை. லாஸ்ட் கொஸ்டின், நீரில் அமிழ்ந்து உள் சாரி நீரில் அம் அமிழ்ந்து உள்ள குச்சி வளைந்து இருப்பது போல் தோன்ற காரணம் என்ன? ஒளி விலகல். ஒளி விலகல். ஓகேவா? சாரி, டைப்பிங் மிஸ்டேக் இதில் லைக் இருக்குது, சாரி. அடுத்து வந்து பாருங்கள், லாஸ்ட் கொஸ்டின் வந்து நம்ம பார்த்தாச்சு. இப்போ வந்து இந்த சயின்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம Study best சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.